அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வபல்லிஹனா ரமலான் ரஹ்மத்தன் வராஹத்தன் அஃப்வன் ஆஃபியா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்னத அர்சிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இதனத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வகூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். முராகபாவும் அதை பற்றிய நிகழ்ச்சிகளும். முஷாஹதா, முராகபா என்ற இரண்டும் ஒரே அர்த்தமுள்ளதாக இருந்தாலும் பின்வரும் விளக்கத்திலும் வித்தியாசத்தை புரிந்து கொள்ளலாம். முராகபா என்பது எல்லா நொடிகளிலும் மறைவான விஷயங்களை நோட்டமிடுவது கொண்டு அகமியத்தை பேணுவதாகும் என்று முர்தயிஷ் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியுள்ளதாக இஹ்யாவில் எழுதப்பட்டுள்ளது. இறந்துவிட்ட இதயத்தை உயிர்ப்பிக்கும்படியான தஸவ்வுடைய இல்மு, ஃபிக்ஹுடைய இல்மு மற்றும் எல்லா வகையான இல்முகளும் கூறப்பட்டுள்ள ஒரே கிரந்தம் இஹ்யா உலூமித்தீன் என்னும் கிரந்தம்தான். இமாம் ஹஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் இயற்றிய அந்நூலை போல் வேறெந்த நூலும் இயற்றப்படவில்லை. ஆகையால் அதிலிருந்து பல்வேறு விஷயங்கள் இதில் எடுத்து கூறப்பட்டுள்ளன. நிச்சயமாக அல்லாஹ் உங்களின் மீது கண்காணிப்பாளனாக இருக்கிறான்.
நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பாளனாக இருக்கிறான் என ஒரு ஆயத்திலும், நிச்சயமாக அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை நீர் அறியவில்லையா என்று மற்றொரு ஆயத்திலும் அல்லாஹ் அருளியுள்ளான். ஈசான் என்றால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, அல்லாஹ்வை நேரில் பார்ப்பது போன்று நீ அவனை வணங்குவதாகும். நீ அவனை பார்க்கவில்லையானாலும் அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று பதிலளித்தார்கள். இது முராகபாவின் நிலையாகும். சுலைஹா அம்மையார் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தம் விருப்பத்திற்கு அழைத்த போது தனித்திருந்த அவ்வேளையில் அங்கிருந்த சிலையின் முகத்தை சுலைஹா அம்மையார் ஒரு துணியினால் மூடினார்கள். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த கற்சிலை உன்னை பார்க்கும் என்று வெட்கப்படுகிறாய், ஆனால் மறைவானவற்றையும் வெளியானவற்றையும் நன்கு அறிந்திருக்கின்ற வல்ல நாயன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்பதை நீ நினைத்து நீ வெட்கப்படவில்லையா என்று கூறினார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் நகர் சோதனைக்காக இரவில் வெளியேறி சென்றபோது பாலில் தண்ணீரை கலந்து விற்குமாறு ஒரு தாய் தன் மகளிடம் கூறியதையும், அதற்கு பாலில் தண்ணீரை கலக்கக்கூடாது என்பது கலிஃபாவுடைய உத்தரவல்லவா என்று மகள் கூறியதையும், கலிஃபா இப்பொழுது பார்த்து கொண்டா இருக்கிறார் என்று தாய் கூறியதையும், கலிஃபா உமர் பார்க்காவிட்டாலும் உமருடைய ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லவா என்று திரும்ப மகள் கூறியதையும் கேட்டு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் தாங்களே அப்பெண்ணை மணம் முடித்து கொண்டார்கள் என்றும், மற்றொரு சொல்படி தங்களுடைய மகனுக்கு மணம் முடித்து கொடுத்தார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. முராகபாவின் நிலையை அடைந்த அப்பெண்மணி சித்திக்கின்களுடைய தரஜாவை அடைந்தார். அவர் பெற்றெடுத்த சந்ததியிலிருந்துதான் நீதிவானாகிய இரண்டாம் உமர் என்று போற்றப்பட்ட உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் தோன்றினார்கள். வாலிபன் ஒருவன் பத்தினி பெண் ஒருத்தியை விபச்சாரத்திற்கு அழைத்த போது, உனக்கு வெட்கமில்லையா என்று கேட்டாள். நம்மை இந்த நட்சத்திரங்களை தவிர வேறு யாரும் பார்க்கவில்லையே என்றான். அவன் அந்த நட்சத்திரத்தை படைத்தவன் எங்கே போனான் என்று கூறி அவள் விலகி கொண்டாள். இது அவள் பெற்ற முராகபாவின் நிலையாகும். சூஃபியாக்களில் சிலர் முராகபாவின் நிலையை அடைய இந்த திக்ரை கூறியுள்ளார்கள். அல்லாஹ் நித்திய ஜீவன், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நித்திய ஜீவன், அல்லாஹ் என் முன்னால் இருக்கிறான். அதாவது அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் நம்முடன் இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணம் கொண்டு தூண்டில் போட்டிருப்பவனுடைய பார்வை மிதப்பின் மீதே இருப்பது போல் நம்முடைய நோட்டமெல்லாம் அல்லாஹ்வின் மீதே இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, தீனுடைய 4 கடமைகளிலும் சுருக்கமாக சில விஷயங்கள் இதுவரை சொல்லப்பட்டன. எனவே ஞானத்தை விட அமல் அதிகமாக இருக்க வேண்டும். ரொட்டி சுட வேண்டுமானால் மாவு அதிகமாகவும் உப்பு குறைவாகவும் இருக்க வேண்டும். இல்மு உப்பை போன்றும் அமல் மாவை போன்றும் இருக்க வேண்டும். உப்பில்லாமல் ரொட்டி ருசிக்காதது போல் இல்மில்லாமல் அமல் முழுமை பெறாது. எனினும் அமலில்லாமல் இல்மு மட்டும் இருந்தால் மறுமையில் அது பெரும் துன்பத்தில்தான் அவனை கொண்டு போய் சேர்க்கும். தன் இல்மை கொண்டு அமல் செய்யாத ஆலிம் மறுமையில் சிலை வணங்குபவனை விட முன்னதாக வேதனை செய்யப்படுவார். ஒருவர் எந்த மொழியிலாவது ஃபர்லு, வாஜிபு, ஹராம், ஹலால், ஏவல், விலக்கல் அனைத்தையும் தெரிந்து கொண்டால் அவர் ஆலிம்தான். அரபி மொழி தெரிந்த ஒருவர் இவற்றில் எதனையும் கற்றுக்கொள்ளவில்லையானாலும் அவர் ஜாஹில், அறிந்தவர்தான். எனவே அரபி படிப்பினால் மட்டும் ஆலிமாகிவிட முடியாது. அவ்வாறு ஆலிமானவர் அமல் செய்யாமல் வெற்றி பெற முடியாது. வெளிப்படையான இல்மில் இனி கூறப்படவிருக்கும் ஃபிக்ஹுடைய இல்மும் இதுவரை கூறப்பட்ட அந்தரங்க இல்மும் முஃமின்களுக்கு அவசியமானவையாகும். ஒரு பறவைக்கு 2 இறக்கைகள் தேவைப்படுவது போல் இவ்விரு இல்முகளும் முஃமின்களுக்கு அவசியமாகும். இல்மை கற்றுக்கொள்வதில் இருக்கின்ற பலன்களையும் கற்றபடி அமல் செய்கிறவர்களுக்கு கிடைக்கின்ற நன்மையும் விரிவாக சொல்ல வேண்டுமானால் இந்நூல் விரிவாகிவிடும். எனவே அந்தரங்க இல்மு பற்றிய விஷயங்களை இத்துடன் சுருக்கிக் கொண்டு ஃபிக்ஹுடைய இல்மை இனி கவனிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அரிவாள்மன் இன்றைய மருத்துவ குறிப்பு. அரிவாள்மனை பூண்டு இலையை கசக்கி வெட்டி அரிவாள்மனை பூண்டு இலையை கசக்கி வெட்டு காயத்தில் பிழிய இரத்த பெருக்கு நிற்கும். அரிவாள்மனை பூண்டு இதனுடன் சமனளவு குப்பை மேனி இலை, பூண்டு பல் 2, மிளகு 3 சேர்த்து அரைத்து புனைக்காய் அளவு உள்ளுக்கு கொடுத்து காயத்திலும் கட்ட நஞ்சு முறியும். உப்பு புளி நீக்கவும். வசலாம் மா அஸ்ஸலாமா.